Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா current affairs தாங்க. ஸோ ரெண்டு விஷயம் வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டு அட்டாக் தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன அட்டாக் அப்படின்ட்டு. ஸோ ஈஸ்டர் தினம், ஓகேங்களா? இயேசுநாதர் வந்து சிலுவையில் அறையப்பட்டு அதுக்கப்புறம் வந்து அவர் உயிர் தெழுந்தார்ல, மறுபடியும் இறந்த ஒரு மனிதன் வந்து மறுபடியும் வந்து கடவுளாக வந்து உயிர் தெழுந்து வந்திருக்கிறாருன்னு சொல்கிறாங்கல்ல. ஸோ அதை தான் வந்து ஈஸ்டர் தினமாக வந்து செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கு, செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஈஸ்டர் தினத்தன்னைக்கு இலங்கையில் பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு அமைப்பு என்ன பண்ணியிருக்கு, பாம்பு போட்டுட்ருக்கு. எங்கே போட்டிருக்குன்னா சர்ச்லேயே வந்து பாம்பு போட்டுட்ருக்காங்க. ஸோ அந்த பாம்பு பிளாஸ்டில் பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு பிளாஸ்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பல பேர் வந்து இறந்துட்டாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பல நட்சத்திர ஹோட்டல்கள்லையும் அதுக்கப்புறம் இன்னும் பல எட்டு இடங்கள்லையும் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா இவங்க இந்த பாம்பு பிளாஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து ப்ரீ பிளான்டாக பண்ணி தான் இருக்கிறாங்க. வெயிட் பண்ணி இந்த முக்கியமான நாள், இந்த ஈஸ்டர் தினம் வந்து இயேசுநாதர் உயிர் தெழுந்திருக்கிறாரு, அந்த நேரம் காலி பண்ணுற காலி பண்ணுறா அவங்கள அப்படிங்கிற ஒரு விதத்தில் தான் வந்து இந்த பாம்பு பிளாஸ்டே பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பாம்பு பிளாஸ்ட் பண்ணும்பொழுது உங்களுக்கு டக்குன்னு ஞாபகம் வர வேண்டியது வேற ஒரு பாம்பு பிளாஸ்ட், நம்ம இந்தியாவில் எல்லாருமே வந்து ரொம்ப வருத்தப்பட்ட அந்த புல்வாமா பாம்பு பிளாஸ்ட். ஸோ அந்த ஒரு தாக்குதலும் உங்களுக்கு ஞாபகம் வரணும். காதலர் காதலர் தினத்தன்னைக்கு பிப்ரவரி ஃபோர்டீன் அன்னைக்கு நீங்கள் எவனும் காதலர் தினத்தையே செலிப்ரேட் பண்ணக்கூடாதுடா, எவனும் அன்பாகவே இருக்கக்கூடாது, ஒற்றுமையாகவே இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு இது ஃபிக்ஸ் பண்ணி தான் அந்த டேட்டில் டார்கெட் பண்ணி நடத்தினானுங்க. ஸோ பிப்ரவரி ஃபோர்டீனா இப்போ இதுக்கு மேலே காதலர் தினம் ஞாபகம் வருதோ இல்லையோ, புல்வாமாவை யாருமே மறக்க மாட்டாங்க. ஸோ இது ஒரு மார்க் மாதிரி வச்சுட்டாங்க. அதனால தான் அந்த டார்கெட் அந்த பாம்பு பிளாஸ்ட் வந்து அங்கே பண்ணாங்க. இப்போ இது பார்த்தா இயேசு உயிர் தெழுந்த நாள், இயேசுநாதரா உயிர் தெழுறாரு, மறுபடியும் வராரு, அன்றைக்கே நான் பாம்பு போட்டு பாம்பு பிளாஸ்ட் பண்ணுறேன் அப்படின்ட்டு இந்த டேட்டை வந்து ஒரு மார்க் பண்ணி நம்ம சினிமாலெல்லாம் பார்ப்போம் பார்த்தீங்களா, இந்த டேட்டில் பண்ணணும், இந்த இவனுடைய பிளட் குரூப் இது, இவனுடைய அந்த நட்சத்திரம் இது, இவனுடைய அந்த சைன் இது, இந்த ராசி தனுசு ராசி, அந்த ராசி, அந்த சிம்பிள். ஸோ ஏதோ ஒரு சிம்பிள் இந்த மாதிரிலாம் வரும் பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரியான சிம்பிள்ஸ்லாம் போட்டு ஒருத்தன் ஒருத்தனா இவன் வந்து மர்டர் பண்ணுறான்னா நம்ம யோசிப்போம், ஏன் இவன் இந்த இந்த மாதிரி சிம்பிள்லாம் போடுறான், இவனுடைய பேர் ஏல ஆரம்பிக்குது, அடுத்தது பியில் ஆரம்பிக்கிறவனை போடணும், அடுத்தது சியில் ஆரம்பிக்கிறவனை சாகடிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் போடுறாங்க. ஸ்ட்ரெயிட்டாகவே அவனை போட்டு போயிடலாமே, இதுக்கெல்லாம் தேவையில்லாமல் எதுக்கு ஸ்கிரிப்ட் எழுதுறாங்கன்னு சொல்கிறாங்கல்ல. ஸோ இதெல்லாம் வந்து ரியல் டைமில் நடக்குது, ஓகேங்களா. இப்போது இந்த இலங்கையில் நடந்த இந்த கிறிஸ்துவர்கள் இந்த தேவாலயத்தில் சர்ச்சில் போட்ட பாம்பு பிளாஸ்டில் இறந்துருக்குறாங்க. சர்ச்சில் ஏன் போட்டாங்க ஏன் போட்டாங்க அப்படின்னா இப்போ அதுக்கான விஷயங்கள்லாம் வந்து சேகரிச்சுக்கிட்டு இருக்காங்க. பட் இது சம்மந்தமாக என்னன்னு தெரியல. பட் ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். சமீபத்தில் ஏதோ ஒரு கண்ட்ரியில் வந்து இந்த மாதிரி டைரெக்டாக வந்து மசூதிலேயே போயிட்டு கிறிஸ்துவர்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்க, முன்னாடியே போஸ்ட் அடிச்சுட்டாங்க, நாங்கள் வந்து இந்த அமைப்பை சேர்ந்தவங்க, நாங்கள் வந்து இவங்களை வந்து போட்டு தள்ள போகிறோம், எங்களுடைய நாட்டில் வந்து இவங்கெல்லாம் வந்து அகதிகளாக உள்ளே வந்து சேர்றாங்க, ஸோ அது எங்களுக்கு விருப்பம் இல்லை, ஸோ இவங்களை வந்து நாங்கள் டார்கெட் பண்ணி போட போகிறோன்ட்டு போஸ்ட் அடித்து எல்லாருக்கிட்டையுமே கொடுத்து நாங்கள் காலி பண்ண போகிறோம்னு சொல்லி டைரெக்டாக என்ன பண்ணியிருக்காங்க, கிறிஸ்டியன்ஸ் உள்ள மசூதி உள்ள என்ட்ராகி அவங்கள எல்லாரையுமே வந்து போட்டிருக்கிறாங்க. இது எந்த நியூசிலாண்டுன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, பார்த்து நான் சொல்லுவேன். ஸோ அந்த ஒரு கண்ட்ரி அது. ஸோ அதில் இந்த மாதிரி நடந்தது, அது கூட நம்ம பார்த்துருப்போம் நம்ம. ஸோ அப்போது வந்து எல்லாருக்குமே யோசிச்ச விஷயம்னா, அடப்பாவீங்களா, பொதுவாகவே வந்து இவங்க தானே முஸ்லீம் நாடுகளில் இருக்கிறவங்க தானே அட்டாக்லாம் நிறையா பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, இப்போ கிறிஸ்துவர்களே இவங்க போயிட்டு டைரெக்டாக உள்ளே போய் அட்டாக் பண்ணிட்டாங்களே, இது இதுக்கப்புறம் முஸ்லீம் அமைப்புகள்லாம் வந்து இவனுங்க சும்மா இருப்பாங்களா, என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு பதட்டம் வந்து ஜென்ரலாகவே இது எல்லாருக்குமே இருந்துக்கிட்டு தான் இருந்ததுங்க. ஸோ அதுக்கும் இதுக்கும் லிங்கான்னு தெரியல. பட் ஆனால் இப்போ பாருங்க, சர்ச்சில் வந்து இந்த பாம்பு பிளாஸ்ட் வந்து நடந்திருக்கு. ஸோ இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இருக்கிற எல்லா முக்கியமான சர்ச்சிலையும் வந்து பயங்கரமான செக்யூரிட்டியை வந்து பா பாதுகாப்புக்கு வந்து போட்டிருக்கிறாங்க. ஸோ பாருங்கள் நம்ம நாடு எந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு. ஒரு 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 டேட்டு, ஒரு ஒரு முக்கியமான நாள்லலாம் வந்து எப்படி எப்படி பண்ணுறாங்க பாருங்க. ஸோ நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸுக்கு ஞாபகம் வச்சுக்க வேண்டியது புல்வாமா காதலர் தினத்துமே நீங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணக்கூடாது, காதலே உங்கள் நாட்டில் இருக்கக்கூடாது, அன்பே இருக்கக்கூடாதுன்ட்டு பிப்ரவரி ஃபோர்டீன் அப்போது தாக்குனது தான் புல்வாமா அட்டாக்கு. இயேசுநாதரா உயிர் தெழுந்து வராரு, அன்றைக்கே நீங்கள் எல்லாரும் சாவுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்டர் டே, இயேசு உயிர் தெழுந்த நாள் அன்னைக்கு பாம்பு பிளாஸ்ட் பண்ணி காலி பண்ணது தான் வந்து இந்த இலங்கையில் பண்ண இந்த அட்டாக். ஸோ ரெண்டு அட்டாக் வந்து நீங்கள் வந்து மனப்பாடம் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே உங்கள் மைண்டில் ஆட்டோமேட்டிக்காக வந்து இருந்துக்கிட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ கொஷின் எப்படி சப்போஸ் கேட்டாங்க அப்படின்னா, எந்த நாள் அதுவும் இலங்கையில் வந்து இந்த பாம்பு பிளாஸ்ட் நடந்தது சர்ச்சில் அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் ஈஸ்டர் டே அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். ஓகேங்களா? இதில் வந்து எந்த நாள் அன்னைக்கு புல்வாமா அட்டாக் நடந்தது அப்படின்னா காதலர் தினம் பிப்ரவரி ஃபோர்டீன். ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அண்ட் இதோட இது நிற்குமா இல்லை இன்னும் வருமான்னு தெரியல. பயங்கரமான பாதுகாப்பு இப்போ போட்டுக்கிட்டு இருக்காங்க இலங்கையில். அடுத்தடுத்து இங்கேயும் வேளாங்கண்ணிலலாம் வந்து ஃபுல்லாக செக்யூரிட்டிலாம் இங்கெல்லாம் போட்டிருக்கிறாங்க. பயங்கரமாக செக்கப் இதெல்லாம் செக்கிங்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லா சர்ச்லேயும் வந்து இப்போ பயங்கரமான பாதுகாப்பு போட்டுக்கிட்டு இருக்கிறதா நியூஸில் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ பாவம் இல்லை, ஒருத்தருடைய முகங்கள் கை கால்கள் எல்லாமே அப்படியே சின்ன சின்னதாக வெடிச்சு செதறி இருக்குது. இந்த தீவிரவாதம் ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கன்னு தெரியல. பட் எனிவே நீங்கள் இதை ஞாபகம் வச்சுக்கோங்க இந்த ரெண்டு கொஷின். ஓகேங்களா? டேட் நல் டேட் ஞாபகம் வச்சுங்க. ஒன்று ஈஸ்டர் ஈஸ்டர் டே, இன்னொன்று வந்து புல்வாமா பிப்ரவரி ஃபோர்டீன். இது வந்து டுவெண்ட்டி ஒன் சண்டேல நடந்தது ஈஸ்டர். ஓகேங்களா? So thank you thank you so much.